வணக்கம், நான் உங்கள் அழிவில் ஆட்சியாளன் சாந்தன் சாம்ராஜ். இன்று தொட்டு என்றும் எல்லாம் மாறும், இந்த உலகமே இதை ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே நிகழ்ந்துட்டுருக்கு. கல்கியின் வருகை, பகிரங்க வருகை இப்போ இப்போ நல்லா ஆர்வமாக கேட்டுருந்தீங்க. அது இன்று முதல் நடந்து கொண்டு வருகிறது. அதை நீங்கள் மூன்று மாதங்களுக்கு பிறகு அந்த தெரிவு, அந்த காட்சியிலெல்லாம் நீங்கள் கண் கூட பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நீங்கள் இனி வரும் காலங்களில் லைவாக பார்க்கலாம். இதனால் வரை ஸ்தூலமாக சூட்சமமாக போயிட்டு இருந்தவரை ஸ்தூலமாக இனி பார்க்கக்கூடிய நேரம் நெருங்கிவிட்டது. அதற்கேற்றாற்போல் அன்பர்களால் அவருக்கு மூன்று ஏக்கர் நிலமும் வீடும் வழங்கப்பட்டிருக்கு. அது ஃபுல்லாக ஆர்கானிக் பயிர் அற்புதமாக வளர ஏற்பாடுகள் நல்லபடியாக போயிட்டுருக்கு. இதே போல் உலகத்திலும் பற்பல இடங்களில் இனி இதெல்லாம் நடக்கும். நீங்கள் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் கோயில் பார்த்துருப்பீங்க. அங்கே அனுதினமும் அன்னதானமும் உணவு சாப்பாட்டுக்கு பசின்னு வரவங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க. அதாவது வயிறு நிறையாமல் அங்கே யாரும் வாழ முடியாது. ஸோ வயிறு நிறைய என்ன கொடுக்கணுமோ அதை கரெக்டாக கொடுத்துட்ருக்காங்க. இந்த மூணு ஏக்கர் நிலம், வீடு, தோட்டம், ஆர்கானிக் பயிர் இந்த எல்லாமே கல்விக்கு வழங்கப்பட்டிருக்கு. அதே நேரம் நல்லா கவனிக்கணும், இந்த ஆதரவற்றோருக்கான மடமும் இல்லாதவங்களுக்கான சலுகைகளும் முக்கியமானவர்களை காப்பாற்றப்பட வேண்டிய கடமையும் கல்கிக்கு கட்டாயம் இருக்குது. ஸோ அந்த விஷயங்கள்லாம் இப்போ கையில் எடுத்து விட்டார் கல்கி. ஸோ அற்புதமாக போய் கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் கல்கியின் அடுத்த அதிரடி நடவடிக்கைகள் மற்றும் ஏனைய மற்ற நிகழ்வுகள் எல்லாமே ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு வெளியே வரும். அதுக்கப்புறம் கண்டிப்பாக த்ரீ மந்த்ஸுக்கு அப்புறம் நீங்கள் கல்கியை பகிரங்கமாக ஸ்தூலமாக பார்க்க போகிறீங்க அப்படிங்கிறத இந்த காணொலி வாயிலாக சொல்லிக்கிட்டு மீண்டும் மோர் தலைப்பில் உங்களை சந்திப்போம் என்று விடைபெறுவது நான் உங்கள் அழிவில்லா ஆட்சியாளன் சாந்தன் சாம்ராஜ். நன்றி, வணக்கம்.
கைகால்கள் நமக்கு இருக்கு, கவலை என்ன கூறடா. வாராத வாழ்க்கையெல்லாம் வாசல் வரும் பாரடா. குப்பத்தில் நீ இருந்தால் குறைச்சல் என்று ஆகுமா? தென்பாண்டி தென்றல் உன்னை தீண்டாமலே போகுமா? சுற்றம் என்று கூடும் ஏழை மக்கள் துன்பம் தீரு. குற்றம் செய்த பேரை கண்டு அஞ்சாமல் தான் மோது. உண்மை என்றும் வெல்லும் என்று சத்தம் போட்டு பாடு. இந்த வீடு நமக்கு, இந்த வீடு நமக்கு சொந்தமில்லை. பாடுடா சின்ன தம்பி, அதனால நமக்கு துன்பம் இல்லை. ஆடுடா சின்ன தம்பி.